அப்படியாகட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அடி பைத்தியக்காரி, அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது அனைத்தும் உணர்ந்தவன் இந்த ஈசன். நீ கொடுத்தாய சக்தி எதற்கு கொடுத்தாய்? சிவம் என்று சொல்லக்கூடிய ஜடலத்துக்கு தானே. இந்த ஜடலமே இல்லை என்றால் உனது சக்தி தனித்து என்ன செய்ய முடியும்? அப்படி பார்க்க போனால் உலகத்தில் உயர்ந்தவன் இந்த சிவம்.
வார்த்தைகை. சுவாமி, இந்த உலகத்தில் சிறந்தது சிவம் என்று இப்பேற்பட்ட செயலை செய்கின்றனே சுவாமி. வெறும் ஜடலத்தை வைத்துக் கொண்டு தங்களால் என்ன செய்ய முடியும்? ஒரு பொருளானது இயங்க வேண்டும் என்றால் அதற்குள் இந்த சக்தியானவள் ஐக்கியமானால்தான் அந்த பொருளே இயங்கும். அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் சிறந்தவை, இந்த உலகத்தில் உயர்ந்தவை இந்த சக்தி, சக்தி, சக்தி.
பார்க்க போனால் பார்வதா, இதுதான் பேச வேண்டும் என்று ஒரு வரமுறை இருக்கின்றது. அதையும் நீ மீறிவிட்டாய்.
அப்படியா?
ஆண்டவனாக இருந்தாலும் ஆணுக்கு பெண் அடிமை என்பதை மறந்து விட்டாரி.
என்னது?
அடி பைத்தியக்காரி, ஓம் என்னும் பிரணவத்தின் ஓம்காரம் நான்,
ஓங்கார வழியான நாதம் நான், விந்தின் வீரியம் நான், அந்த அணுக்கே முக்தி அளிக்கும் சக்தி நான்.
நாதத்தின் விந்துதான், அந்த அணுவின் உடலை நானடி. பார்வதா, என் வலதுகன் சூரியன், இடதுகன் சந்திரன், என் கை கால்களோ மலை மராமரங்கள். நான் ஆடினால் இந்த உலகமே ஆடுமடி. அப்படி இருக்கு என்னை பார்த்து எதிர்த்து பேசுகின்றாயார்? அடி ஆணவ பிடித்தவளி மாயா, கைலை நாதன் கருணை வாசல்,
கைலைநாதன் கருணை வாசல்,
கைலை நாதன் கருணை வாசல், ககன தோர்கள் பணியும் வாசல், கைலை நாதன் கருணை வாசல்.
ககனத்தோர்கள் பணியும் லாசன், கைலைநாதன் கருணை வாசன்.
தாத்தா தருகிறதா, தத்துவம் தருகிறதா,
தாதா தருகிறதா, தத்தம் தருகிறதா,
தாத்தா தருகிறதா, தத்துவம் தருகிறதா, தத்துவலாங்க தகதலாங்க தத்துவலாங்க தகதலாங்க தகட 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 எனும்.
கைலைநாதன் கருணை வாசல் நானே.
பார்வதா, நீ ஆயிரம் முறை எடுத்துரைத்தாலும் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவம் அடி சிவம். அனைத்து ஊர்களை படைத்து காப்பது அன்பே சிவமடி ஈசன். அனைத்து ஊர்களை படைத்து காப்பது அன்பே சிவமடி ஈசன். எங்கும் ஈசன், எதிலும் ஈசன், எதிலுமே ஈசன் அடி.
போது விடுத்துக் வார்த்தைகை. இருத்த உயிர்களை மடித்து காப்பவர் அன்பே சிவமதி சக்தி.
ஆ
இருத்த உயிர்களை மடித்து காப்பவர் அன்பே சிவமதி சக்தி. எங்கும் சக்தி, எதிலும் சக்தி, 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 சக்தி. இந்த சக்தி தான் உயர்ந்தவை.
பார்வதா, இந்த சிவம் தான் உயர்ந்தவன்.
இந்த சக்தி தான்.
இந்த சிவம் தான், இந்த சிவம் தான், இந்த சிவம் தான், இந்த சிவம் தான்.
இந்த சக்தி தான்.
நமோ நாராயண அரகர சிவ சிவ சிவனுக்கும் இது என்ன வம்போ? அரகர சிவ சிவ சம்போ, அரகர சிவ சிவ சம்போ. சக்திக்கும் சிவனுக்கும் இது என்ன வம்போ? அரகர சிவ சிவ சம்போ. தாத்தா, தாத்தா, என்ன கோபத்தோடு இருக்கிறீர்கள்?
தாய் நாரதா, நாரதா, இந்த உலகத்திலே உயர்ந்தவன் சிறந்தவன் யாரடா?
தாத்தா, தாத்தா, இந்த உலகத்திலே உயர்ந்தது இந்த சிவத்தை தவிர வேறொன்றுமே கிடையாது தாத்தா.
உனக்கு தெரிகின்றது, உன் பாட்டிக்கு தெரியவில்லையே.
உண்மைதான்.
போய் எடுத்து சொல்லடா போய்.
அப்படியா? ஆகட்டும். பாட்டி,
நாரதா, அடி நாரதா, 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 இங்கே வாங்கி.
பாட்டி, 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 என்ன பாட்டி?
நாரதா, இந்த உலகத்தில் உயர்ந்தவை, இந்த உலகத்தில் சிறந்தவை இந்த சக்தியா இல்லை அந்த சிவமா?
பாட்டி, இந்த உலகத்திலே முதன் முறையாக தோன்றியவள் இந்த சக்திதான். விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்தவள் நீ அல்லவா? அகோர காளியாக இருந்தவள் நீ அல்லவா?
உண்மைதான்.
அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்திலே உயர்ந்தது சிறந்தது இந்த சக்தி அல்லவா உயர்ந்தது?
நாரதா, உனக்கு தெரிகின்றது, உன்னுடைய தாத்தாக்கு தெரியவில்லை.
பாட்டி
அவர் ஏதேதோ உளறிக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு புரியும்படி எடுத்துச் சொல்.
கூறுகின்றேன் பாட்டி.
தாய் நாரதா, என்னடா பேசுகின்றாய்?
தாத்தா
இந்த உலகத்திலே உயர்ந்தவன் யாரடா என்று நான் கேட்டேன், அதற்கு என்ன பதில் உரைத்தாய்?
என்ன உரைத்தார்? சக்திதான் சிறந்தது என்று உரைக்கின்றார்கள்.
யார் சொல்வது?
நான் என்ன உரைத்தேன் தெரியுமா? சிவன் தான் உயர்ந்தது என்று உரைத்து விட்டேன்.
உனக்கு புரிகின்றது, உனது பாட்டிக்கு புரியவில்லையடா.
ஆமா தாத்தா.
இந்த உலகத்திலே பாமர மக்கள் சிவசக்தி என்று அழைக்கின்றார்களா, அல்ல சக்தி சிவா என்று அழைக்கின்றார்களா?
தாத்தா, இந்த பாமர மக்கள் அனைவரும் சிவசக்தி சமேதர் என்றுதான் உரைக்கிறார்கள் தவிர சக்தி சிவன் என்று உரைக்கவில்லை.
ஒருபோதும் அழைக்கவில்லை.
அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்திலே உயர்ந்தது சிறந்தது இந்த சிவத்தை தவிர வேறொன்றுமே கிடையாது.
போய் சொல்லடா உனது பாட்டியிடம்.
பாட்டி, பாட்டி,
நாரதா, என்னடா நடந்தது? என்ன சொன்னார் உன்னுடைய தாத்தா? இந்த உலகத்தில் உயர்ந்தவை இந்த சக்தி தானே, அவருக்கு புரியும்படி எடுத்து சொன்னாயா?
கூறிவிட்டேன்.
என்னவென்று
நான் சக்திதான் சிறந்தது என்று உரைத்தேன். ஆனால் மறுப்பு கூறுகின்றார்.
என்னவென்று என்னவென்று சொல்லுடா, சொல்லு, சொல்லுடா, சொல்லு.
சிவன் தான். பாட்டி, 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 கோபப்படாதீர்கள் பாட்டி. இந்த உலகத்திலே உயர்ந்தது இந்த சக்தியை தவிர வேறொன்றுமே கிடையாது பாட்டி.
அப்படியா?
உண்மைதான்,
இதுதான் எடுத்து உன்னுடைய தாத்தாவிடத்தில் நீ கூறினாயா?
உண்மைதான்,
நாரதா, கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றி வந்த மூத்த சக்தி, இந்த உலகத்தையே படைத்து வந்த சக்தி. அது மட்டுமா நாரதா, இந்த உலகத்தில் முதல் முறையாக ஒரு குழந்தை பிறக்கின்றது.
உண்மைதான்
அம்மா என்று அழைக்கின்றதா இல்லை அப்பா என்று அழைக்கின்றதா? அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் உயர்ந்தவை, இந்த உலகத்தில் சிறந்தவை இந்த சக்தியா இல்லை அந்த சிவமா?
பாட்டி. குழந்தையானது பிறக்கின்றது. அந்த குழந்தையானது தவழ்ந்து வரும் நேரத்திலே அம்மா என்றுதான் தாயின் மடியிலே வந்து அமர்கின்றது. அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்திலே உயர்ந்தது சிறந்தது சக்தியை தவிர வேறொன்றுமே கிடையாது பாட்டி.
தாய் நாரதா, என்னடா உரைக்கின்றாய்?
தாத்தா,
இந்த உலகத்திலே ஒரு குழந்தையானது பிறக்கின்றது இல்லை என்று சொல்லவில்லை. பிறந்த உடனே அம்மா என்று அழைக்கின்றது.
உண்மைதான்.
ஆனால் அந்த குழந்தை பிறப்பதற்கு முதல் காரணம் யாரடா? ஒரு ஆண்மகன்.
அந்த ஆண்மகன் பெண்ணை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு பின்பு இருவரும் ஒன்றாக சேர்ந்தால்தான் கருவானது ஜனிக்கும்.
உண்மைதான்,
அதற்கு முதல் காரணம் யார்? இந்த ஆண்மகன் தானே.
உண்மைதான்
அப்படி பார்க்க போனால் உலகத்தில் உயர்ந்தவன் யாரடா?
தாத்தா. இந்த உலகத்திலே உயர்ந்தது சிவன் தான். கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவில் இருக்கும் சிசுவுக்கும் படியளக்கும் கர்த்தா நீங்கள் இருக்கும் போது இந்த உலகத்திலே உயர்ந்தது சிறந்தது இந்த சிவன் தான் தாத்தா.
பரமன் நான் தானடா. போய் சொல்லடா உனது பாட்டியிடம்.
நாரதா, என்ன நடந்தது சொல்லடா சொல்.
பாட்டி நல்லது, சிவன் தான் உயர்ந்தது என்று வாக்குவாதமாக பேசுகின்றார்.
என்னது நாரதா, போது விட்டு வார்த்தைகள்.
பாட்டி பாட்டி
நாரதா, என்னுடைய பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. எனக்கு கோபம் பிறந்தால் உன்னுடைய நிலைமை என்ன ஆகும் அதை மறந்து விட்டாயா?
பாட்டி என்ன பாட்டி?
நாரதா, இங்கே வாடா.
பாட்டி
இங்கே இந்த உலகத்தில் லட்சுமி நாராயணன் என்று இருக்கின்றாரா, இல்ல நாராயண லட்சுமி என்று சொல்கின்றார்களா? அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் உயர்ந்தவை, இந்த உலகத்தில் சிறந்தவை இந்த சக்தியா இல்லை அந்த சிவமா?
பாட்டி, பாமர மக்கள் அனைவரும் லட்சுமி நாராயணன் தான் உரைக்கின்றார்கள். அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்திலே உயர்ந்தது சிறந்தது இந்த சக்தியை தவிர வேறொன்றுமே கிடையாது பாட்டி.
தாய் நாரதா, உனக்கு கலகம் இங்கு கிடைக்கவில்லையா?
தாத்தா
இப்போது கலகம் மூட்டி சுமந்து கொண்டு வந்து விட்டாயா இந்த கைலாயம்? தாய் நாரதா, இந்த உலகத்திலே அதே பாமர மக்கள் சிவகாமி என்று அழைக்கின்றார்களா, அல்லை காமி சிவா என்று அழைக்கின்றார்களா?
தாத்தா,
சிவகாமி தானே.
உண்மைதான்.
அப்படி பார்க்க போனால் உலகத்தில் உயர்ந்தவன் சிறந்தவன் யாரடா?
இந்த உலகத்திலே உயர்ந்தது இந்த சிவன் தான். எங்கும் சிவமயம், எங்கிலும் சிவமயம்.
அன்பே சிவம் என்று உரைக்கின்றார்கள்.
உண்மைதான்,
அப்படி பார்க்க போனால் எங்குமே சிவம் தானே சிறந்தது. போய் சொல்லடா உனது பாட்டியிடம்.
உண்மைதான் தாத்தா. பாட்டி
நாரதா,
அப்படி முறைக்க வேண்டாம் பாட்டி.
என்ன நடந்தது?
நடந்தது என்ன? இந்த சிவன் தான் உயர்ந்தது என்று பேசுகின்றார்
என்னது? போதும் வார்த்தையை.
பாட்டி.
நாரதா, இந்த உலகத்தில் சீதா ராமன் என்று உரைக்கின்றாரா, இல்ல ராமா சீதா என்று சொல்கின்றார்களா? அப்படி பார்க்க போனால் உலகத்தில் உயர்ந்தவை, உலகத்தில் சிறந்தவை இந்த சக்தியா இல்லை அந்த சிவமா?
சிறந்தது சக்திதான், சிறந்தது சக்திதான் உயர்ந்தது.
என்னடா உரைக்கின்றாய்? சக்திதான் உயர்ந்தது, சக்திதான் சிறந்ததா?
குறவே இல்லையே
இந்த உலகத்திலே சீதா ராமன் என்று அழைக்கின்றார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ராமன் 14 ஆண்டு கால வனவாசம் சென்றார். அப்போது ராமன் முன்னே செல்ல சீதை பின்னால் தான் சென்றார். ஒருபோதும் சீதை முன்னால் செல்லவில்லை. அப்படி பார்க்க போனால் உலகத்தில் உயர்ந்தவன் சிறந்தவன் யாரடா?
தாத்தா. இந்த உலகத்திலே உயர்ந்தது சிவத்தை தவிர வேறொன்றுமே கிடையாது பாட்டி.
என்னது நாரதா, இந்த உலகத்தில் உயர்ந்தவை இந்த சக்திதான்,
பாட்டி
இந்த சிவன்
இந்த
தாத்தா
தான், இந்த சிவன் தான்,
சக்திதானா?
பாட்டி
இந்த
இந்த சக்தி,
தாத்தா பாட்டி
சிவன் தான்,
இந்த சக்தி.
தாத்தா பாட்டி பாட்டி தாத்தா தாத்தா.
இந்த சிவன்.
பாட்டிக்கோ நீங்கள் இடமாக கொடுத்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. ஆகையினால் இடபாகத்தை கொடுத்து விட்டால் கோபமானது தணிந்துவிடும்.
நாரதா, என் மனைவிக்கு இடபாகம் கொடுத்து வெகு நாட்கள் ஆகிவிட்டு அதனால் என் மீது கோபத்தோடு இருக்கின்றாய்.
அது ஆமா
இடபாகம் தந்துவிட்டால் கோபமானது தணிந்துவிடும்.
ஆமா.
பார்வதா, கோபப்படாத, அருகே வா, நான் உனக்கு இடபாகம் தருகின்றேன்.
ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான தென்தமிழின் மூன்றானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான தென்தமிழின் மூன்றானவன். நன்றான வேதத்தின் நான்கானவன், நமச்சிவாயம் என ஐந்தானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான தென்தமிழின் மூன்றானவன். இன்ப சுவைகளுக்குள் ஆறானவன், எண்ணிசை சூரங்களில் ஏழானவன். எட்டானவன் திக்கெல்லாம் எட்டானவன், எட்டானவன் திக்கெல்லாம் எட்டானவன். தித்திக்கும் நவரச வித்தானவன், தித்திக்கும் நவரச வித்தானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான தென்தமிழின் மூன்றானவன்.